Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, உருளைக்கிழங்கு வறுவல் சாம்பார் சாதம் ரச சாதத்துக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ரொம்ப எளிமையாக எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே என் வீடியோஸ் தெரியணுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, இந்த உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் ரச சாதம் இதெல்லாம் நம்ம செய்யணுன்னா நம்ம முதல்ல ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து உருளைக்கிழங்கு தான். அந்த உருளைக்கிழங்கை எப்படி டேஸ்ட்டாக சிம்பிளாக அதே சமயம் டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லித்தரப்போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு 50 ml போல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். அது சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு. இந்த கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் இந்த சோம்பு சீரகம் சேர்க்குறது இந்த உருளைக்கிழங்கு வறுவலை நல்ல டேஸ்ட்டாக ஆக்கும். அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து எல்லாமே கால் கால் டீஸ்பூன் சேர்க்குறோம். நீங்கள் அதிக குவான்டிட்டி செய்கிறதுனா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க தாளிப்பை. இது நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா வெடிக்கணும், அப்போ தான் வந்து கசப்பு தெரியாது. நம்ம வந்து கடுகு வெடிக்காமல் நம்ம வந்து மற்ற பொருளெல்லாம் சேர்க்க ஆரம்பித்தோன்னா நம்ம வந்து சாப்பிடும்போது அந்த கடுகு வந்து கசக்கும். இப்போ கருவேப்பிலை ஒரு 2 கொத்து உருவி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும், அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கிடும். இப்போ நான் ஒரு 3-4 பல் பூண்டு நல்லா தோலோடு தான் இடிச்சிட்டு சேர்க்குறேன். இந்த மாதிரி பூண்டை தோலோடு இடித்து சேர்க்குறப்ப அதுக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அது நல்லா இறங்கிரும் அந்த எண்ணெயில். இப்போ நம்ம வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சில பேர் உருளைக்கிழங்குல வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பார்த்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். அன்னையிலேருந்து நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த வேக வச்சு செய்கிற உருளைக்கிழங்குல இந்த வெங்காயம் போட்டு தாளிச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடணும். ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை அளவு பெருங்காயத்தூள் சேர்க்கணும். உருளைக்கிழங்கு வீட்டில் பெரியவங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒத்துக்காது, இடுப்பு கை கால் வலிக்கும். அதுக்கு நம்ம வந்து ஜீரகம் இந்த மாதிரி பெருஞ்சீரகம் சோம்பு இந்த இதெல்லாம் போடுறப்போ வந்து அது கொஞ்சம் கம்மி பண்ணும். கண்டிப்பாக கால் கை வலிக்க தான் செய்யும் உருளைக்கிழங்கு சாப்பிட்டா. இது குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அவங்களுக்கு பிடிச்சதே அந்த உருளைக்கிழங்கு தான். ஆனால் பெரியவங்க இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்கள கொஞ்சம் இந்த கை கால்லாம் வலிக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சோம்பு இந்த மாதிரியெல்லாம் போட்டு தாளிக்கிறப்போ அது கொஞ்சம் கம்மி பண்ணும்.
இப்போ மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் மிளகாத்தூள் ரெண்டுமே போட்டு செய்கிறப்போ நல்லா வாசமாக இருக்கும். மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டு சில பேர் வந்து உருளைக்கிழங்கு வறுப்பாங்க. மல்லித்தூளும் போட்டு வறுத்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம செய்கிறது தானே, சமையலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய பெரிய துண்டாக தான் நறுக்கி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக எடுத்து என் குழந்தைங்களுக்கு ஊட்டுறப்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தில் போட்டு பெரட்டி ஊட்டி விடுவேன். இப்போ அந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் அந்த உருளைக்கிழங்குனா நல்லா இறங்கிரும். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக தான் இருக்குது நான் போட்டது. நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான் வேக வச்சு வச்சுருந்தேன். இது போதும் எங்களுக்கு. நாங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி சைடிஷ் ரெசிபியெல்லாம் 4-5 செய்வேன். அதில் வந்து நான் இந்த மாதிரி செஞ்சு செய்கிறப்போ கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயும் அதிகமாக இழுக்காது. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நம்ம சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, தோசையில் நல்லா பெரட்டி விரவி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா வந்து நல்லா முருகலாகிடும். அந்த சட்டிலே அப்படியே விட்டுட்டிங்கன்னா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலை பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு இன்னும் கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த சொத சொதன்னு உருளைக்கிழங்கு வேக வச்சு தாளிக்கிற அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே சில பேர் வந்து குழைய பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பாருங்கள், அந்த விட்ட எண்ணெய் கூட அப்படியே கசிஞ்சு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நான் கிச்சன் அடுப்புலேயே போட்டுருவேன். இந்த மாதிரி செய்கிறப்போ நான் அடுப்புலேயே அப்படியே வச்சுருவேன். பெரிய நல்லா அழுத்தமான கடாயில் செய்கிறப்போ உடஞ்சி போகாது. அதனால தான் நான் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா வெட்டி போட்டேன். இந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதும் ஒரு இதுதான். 3 விசில் 4 விசிலோட நிப்பாட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் இது குழஞ்சி போகாது, இந்த அளவுக்கு இருக்கும். நல்லா அப்படியே விட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் உருளைக்கிழங்கு வறுவல் தான். இது தெரியாதா எங்களுக்கு அப்படின்னு நீங்கள் பல பேர் நினைக்கலாம். இதுவும் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த மாதிரி எளிமையான சமையல்லாம் நான் போடுறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற வகையில் சுலபமாக சொல்லித்தர வகையில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.